அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அண்டமும் முழுவதையும் படைத்து ஆண்டு வரும் ஏக இறைவனின் எழில்மிகு பெயர்களில் நம் இதயங்களை வியப்பிலும் பணிவிலும் ஆழ்த்தும் ஒரு மகத்தான பெயரைப் பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். வானத்தை கிழித்து நட்சத்திரங்களின் ஒளியைத் தாண்டி நம் கற்பனையின் எல்லையை மீறி நிற்கும் ஒரு ஒரு சக்தியை உங்களால் உணர முடிகிறதா? அதுவே அனைத்து பெருமைகளுக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் திருப்பெயர்களில் ஒன்றான அல் ஜலீல் ஆகும். அல் ஜலீல் என்றால் மகத்துவம் பொருந்தியவன், பேரருளுடையவன், அளவற்ற கண்ணியமுடையவன் என்று பொருள். இந்த ஒற்றைச் சொல்லுக்குள் வானம், பூமி, காலம், வெளி என அனைத்தையும் கடந்து நிற்கும் ஓர் இறைவனின் அளவிட முடியாத கம்பீரம் அடங்கியுள்ளது. அவனுடைய அற்புதமான பண்புகளின் பூரணத்துவமே அல் ஜலீல். அவனுக்கு முன்னால் எதுவும் நிற்க முடியாது. அவனது மகத்துவத்தை எதனோடும் ஒப்பிட முடியாது. ஒரு மலையின் உயரத்தைப் போல, ஒரு கடலின் ஆழத்தைப் போல அவனது மகத்துவம் முடிவற்றது. நம் கண்களால் காண முடியாவிட்டாலும் அவனது மகத்துவம் நாம் பார்க்கும் ஒவ்வொரு பூவிலும், கேட்கும் ஒவ்வொரு இசையிலும், சுவாசிக்கும் ஒவ்வொரு காற்றிலும் விரவிக் கிடக்கிறது. அல் ஜலீல் என்ற பெயரை உச்சரிக்கும்போது நம் மனதில் அச்சமும் ஆழமான மரியாதையும் ஒருங்கே பிறக்க வேண்டும். ஏனெனில் அவன் நம்மை படைத்தவன், நம்மை வழிநடத்துபவன். ஆனால் இந்த அச்சம் வெறுமனே பயமல்ல, இது அன்போடு கலந்த பிரமிப்பு. ஏனெனில் இவ்வளவு மகத்துவம் பொருந்தியவனாக இருந்தும் அவன் நம்மிடம் அளவற்ற கருணை காட்டுகிறான். அவனது மாபெரும் சக்தி நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை பாதுகாப்பதற்காகவும் வழிநடத்துவதற்காகவுமே இருக்கிறது என்பதை உணரும்போது இதயம் நெகிழ்கிறது. உதாரணமாக, ஒரு சிறிய குழந்தை தனது வலிமையான தந்தையின் கைகளைப் பற்றி நடக்கும்போது ஓர் பாதுகாப்பை உணர்வது போல, நாமும் இந்த மகத்துவம் பொருந்தியவனின் நாமத்தைச் சொல்லும்போது நமது சோதனைகளிலும் சோர்வுகளிலும் ஒரு பலமும் நிம்மதியும் கிடைக்கிறது. நாம் செய்யும் சிறு வணக்கங்களையும் தர்மங்களையும் அவன் ஏற்றுக்கொள்வது அவனது மகத்துவத்தின் எல்லையற்ற கருணையைக் காட்டுகிறது. இந்த பிரபஞ்சத்தின் அரசன் எளிய நம்மை பொருட்படுத்துகிறான் என்றால் அதைவிட பேரின்பம் வேறென்ன இருக்க முடியும்? அல் ஜலீல் என்ற நாமத்தை உணரும்போது நமக்கு நாமே சிறுமையாகத் தெரிகிறோம். நம் ஆணவங்கள் உருகி பணிவு பிறக்கிறது. அவனது மகத்துவத்தை உணர்ந்தால் இந்த உலகில் நாம் அற்பமாக நினைக்கும் எதுவும் பெரியதாகத் தெரியாது. நம் கவலைகளும் சிக்கல்களும் அவனது மகத்துவத்திற்கு முன் தூசியாக மறைந்து போகும். இந்த பெயரான அல் ஜலீல் என்பதை நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் நமது வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றம் நிகழும். அவனது கம்பீரத்தை உணர்ந்து நம் எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் கண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிப்போமாக. ஏனெனில் மகத்துவம் பொருந்திய இறைவனின் அடியார்களாகிய நாமும் இந்த உலகின் மிகச்சிறந்த பண்புகளை பெற்றிருக்க வேண்டும்.
யாதுல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமுடையவனே என்று இறைவனை அழைக்கும் போது நாம் உணர்வோம், இந்த அண்டத்தில் உள்ள அனைத்து பெருமைக்கும் அழகுக்கும் அவனே ஒரே ஆதாரம். அவனது பேரருளைப் பெற்று அவனது மகத்துவத்தின் நிழலில் அமைதி காண நமது வாழ்வின் ஒவ்வொரு கணமும் அவனையே நினைத்து வாழ்வோம். இன்ஷா அல்லாஹ்.